Puratchi thalaivi amma எனக்கு பின்னாடியும் 100 ஆண்டு அதிமுக நிலைச்சு நிற்கணும்னு குறிக்கோளோடு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கட்சி நாலுங்க உடஞ்சி சின்ன பின்னமாயிடுச்சு. அம்மாவோட குறிக்கோள் நிறைவேறணும்னா சின்னம்மா எல்லாரையும் ஒன்று நினைச்சி அதிமுக வழி நடத்தினா அம்மா குறிக்கோளும் நிறைவேறும், மக்களும் நிம்மதியாக இருப்பாங்க.
முன்னாடி ரொம்ப வந்து அதிமுக கட்சின்றதே நாலா சின்ன பின்னமாக போயிடுச்சு. சின்னம்மா வந்து அதிமுக வந்து எல்லாரும் செயல்படுத்துனாங்கன்னா எங்கள் பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும், வாழ்வாதாரமும் நல்லா இருக்கும். நாங்கள் எல்லாம் விரும்புறது வந்து மறுபடியும் சின்னம்மா வந்து அதிமுக வந்து எல்லா நாளாக பிரிஞ்ச இது வந்து ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எனக்கு பின்னாலே இந்த இயக்கம் 100 ஆண்டுகள் தமிழகத்திலே ஆட்சி செய்யும் என்று சூழலித்த அந்த தாயின் அதுக்கு உறுதுணையாக 33 ஆண்டுகள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் புரட்சித் தலைவிக்கு பின்னாலே இருந்து இந்த இயக்கத்தை வழித்து சென்று சொன்னால், புரட்சித்தாய் சின்னம்மாவுடைய தலைமையிலே இந்த இயக்கம் ஒன்றிணையும் ஒன்றிணையும் என்று இங்கே இருக்கின்ற சாதாரண தொண்டை ஏழை தொண்டர்களெல்லாம் இன்றைக்கு விருப்பம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய கையை வலுப்படுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பு ஏற்போம் ஏற்போம் என்று சபதம் ஏற்போம் என்று கூறிக்கொள்ளி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
puratchi thalaivi amma அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சின்னம்மா அவர்களின் தலைமையில் எல்லோரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே 2026 சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற முடியும். வெற்றி பெற்றால் மட்டுமே அம்மா நலத்திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும்.